திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சத்யா போட்டியிடுகிறார். அவர் தினம்தோறும் பாராளுமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் பேட்டை அருகே உள்ள கரிசல்குளம் கிராமத்தில் திறந்த ஜீப்பில் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது கரிசல்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் சிலர் வேட்பாளர் சத்யாவிடம் அப்பகுதியில் ஒரு பேருந்து மட்டுமே செயல்பாட்டில் உள்ளது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பேருந்து படியில் தொங்கியவாறு ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்கின்றனர். மேலும் ஒரு பேருந்து விடுவதில்லை. இவ்வாறு மாணவர்கள் ஆபத்தான நிலையில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்து ஏமாற்றுகின்றனர் என குற்றம் சாட்டினர். இதற்கு வேட்பாளர் சத்யா பதிலளிக்கையில் அவ்வாறு ஏமாற்றிதான் ஆட்சி அமைக்கிறார்கள். நாம் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். 200 ரூபாய் நைட்டி கொடுத்து வாக்கு கேட்கிறார்கள். நைட்டிக்காக உங்களது வாக்கை விற்று விடாதீர்கள். எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். உங்கள் மீது அக்கறை உடையவராக அண்ணன் சீமான் உள்ளார் என பேசினார். மேலும் வாக்கு எந்திரத்தில் 7வது சின்னமாக நமது மைக் சின்னம் அமைந்துள்ளது. அதில் கவனமாக தங்களின் பொன்னான வாக்குகளை செலுத்தி எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என ஆதரவு கேட்டார்.